வணக்கம். JK செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டிற்கு வருகை தந்த இந்திய இளம் தம்பதி விமான நிலையத்தில் கைது. அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் குறைக்கப்பட்டாலும் பால்மாவின் விலையில் அதிகரிப்பு. பச்சை குத்தும் இலங்கையருக்கு அரச வேலை வாய்ப்புகள் வழங்கப்பட மாட்டாது என அறிவிப்பு. தேசபந்து தென்னக்கோனை தேடுவதற்கு மேலும் 4 விசாரணை குழுக்கள் நியமனம். வரி செலுத்துவதற்கு தவறிய மூவருக்கு 6 மாதங்கள் வேலையுடன் கூடிய சிறை தண்டனை விதிப்பு. காற்றாலை மின் திட்டம் தொடர்பில் அதானியுடன் தொடர்ந்தும் பேச்சு. சட்டத்தரணி ஸ்வஸ்திகா மீது தனிப்பட்ட கோபம் இல்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அறிவிப்பு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் ஓரிரு நாட்களில் நீதியை வழங்க முடியாது என அரசாங்கம் அறிவிப்பு. பூமிக்கு திரும்பும் sunita williams இன் காணொலியை நேரடியாக ஒளிபரப்பு செய்ய நாசா நடவடிக்கை. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் தீர்மானத்தினால் HIV சிகிச்சைகளை வழங்குவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக உலக சுகாதார ஸ்தாபனம் அறிவிப்பு. எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி முதல் அமுலுக்கு வரும் வகையில் பால்மாவின் விலையை 4.7 வீதத்தினால் அதிகரிப்பதற்கு இறக்குமதியாளர்கள் சங்கம் தீர்மானித்துள்ளன. இறக்குமதி செய்யப்படும் 400 கிராம் பால்மா பாக்கெட்டின் விலை சுமார் 50 ரூபாவினால் அதிகரிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை லங்கா சதோஷ நிறுவனத்தினால் பல அத்தியாவசிய நுகர்வுப் பொருட்களின் விலைகள் குறைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி சீனியின் விலை 8 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் சிவப்பு பருப்பு 4 ரூபாவினாலும் கோதுமை மா 2 ரூபாவினாலும் குறைக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் 425 கிராம் டின் மீன் 10 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் உருளைக்கிழங்கு கிலோவிற்கு 13 ரூபாவாகவும் வெள்ளை பட்டாணி 45 ரூபாவினாலும் 1 கிலோகிராம் பெரிய வெங்காயத்தின் விலை 25 ரூபாவினாலும் குறைக்கப்பட்டுள்ளதாக சதோஷ நிறுவனம் அறிவித்துள்ளது. 1 கிலோகிராம் வெள்ளை பூண்டின் விலை 20 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் 1 கிலோகிராம் கல்லுப்பு 25 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. வெள்ளை உப்பு 20 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதாகவும் லங்கா சதோச நிறுவனம் அறிவித்துள்ளது. 2,50,00,000 ரூபாய் பெறுமதியான குஷ் போதைப் பொருளுடன் இந்திய தம்பதி ஒன்று கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவத்தில் 32 வயதுடைய கணவரும் 29 வயதுடைய அவரது மனைவியுமே கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்கள் இருவரும் தாய்லாந்தின் பாங்காக் நகரில் இருந்து நேற்று காலை விமான நிலையத்தை வந்தடைந்தனர். இதன்போது விமான நிலைய சுங்க அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போது மிகவும் சூட்சுமமான முறையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 2 கிலோ 400 கிராம் குஷ் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. கைதான சந்தேக நபர்கள் இருவரும் மேலதிக விசாரணைகளுக்காக விமான நிலைய போலீஸ் போதைப் பொருள் தடுப்பு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர்.
குருநாகல் பௌத்தாலோக பகுதியில் 50,000 ரூபாய் லஞ்சம் பெற்ற மதிப்பீட்டு அதிகாரி ஒருவர் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்டுள்ளார். முறைப்பாட்டாளரின் பெயர் பதிவு செய்யப்பட்ட அறுதி காணி தொடர்பான பத்திரத்திற்கு அரசாங்கத்திற்கு செலுத்த வேண்டிய முத்திரை தொகையை குறைப்பதற்காக இந்த லஞ்ச பணத்தை கோரியுள்ளமை விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட பெண் வடமேல் மாகாண சபையின் மாகாண வருமான திணைக்களத்தில் பணிபுரிந்த மதிப்பீட்டு அதிகாரி எனவும் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அறிவித்துள்ளது. உடலில் பச்சை குத்தியுள்ள நபர்கள் போலீஸ் துறையில் வேலைக்கு தகுதி பெற மாட்டார்கள் என தலைமை போலீஸ் பரிசோதகர் மனோஜ் சமரசேகர தெரிவித்துள்ளார். உடலில் பச்சை குத்திய ஒருவர் தனது முதுகலை பட்டப்படிப்பை முடித்து ஆயுதப்படைகளில் பணிபுரிய விரும்பினாலும் அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கப்பெறாது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். உடலின் மிகப்பெரிய உறுப்பு தோல் எனவும் அத்தோலை அழிப்பது நல்லதல்ல எனவும் தெரிவித்துள்ள தலைமை போலீஸ் பரிசோதகர் மனோஜ் சமரசேகர பல்கலைக்கழகத்தில் முதுகலை பட்டம் பெற்றிருந்தாலும் உடலில் பச்சை குத்தியிருந்தால் எந்தவொரு ஆயுதப்படையிலும் இணைவதற்கான வாய்ப்பு வழங்கப்பட மாட்டாது என சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த 21 நாட்களுக்குள் முப்படை மற்றும் போலீசார் மேற்கொண்ட கைது நடவடிக்கைகளில் இராணுவம், விமானப்படை மற்றும் கடற்படையில் இருந்து சட்டப்பூர்வமாக ராஜினாமா செய்யாமல் தப்பிச் சென்ற 1246 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இராணுவத்திலிருந்து தப்பியோடிய நபர்களை கைது செய்யும் நடவடிக்கைகளின் போது இராணுவ சேவையில் ஈடுபட்டிருந்த 3 அதிகாரிகளும் கைது செய்யப்பட்டதாக பாதுகாப்பு அமைச்சகம் அறிவித்துள்ளது. இதன்படி முப்படையினரால் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகளின்படி 950 இராணுவ வீரர்கள், 45 கடற்படை வீரர்கள் மற்றும் 102 விமானப்படை வீரர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். 3 அதிகாரிகள் உட்பட இராணுவத்தில் பணியாற்றும் 1100 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை போலீசார் நடத்திய நடவடிக்கைகளில் இராணுவத்தைச் சேர்ந்த 114 பேரும், கடற்படையைச் சேர்ந்த 19 பேரும், விமானப்படையைச் சேர்ந்த 13 பேர் உள்ளடங்கலாக 146 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை தேடுவதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களம் மேலும் 4 விசாரணை குழுக்களை நியமித்துள்ளது. உடனடியாக கைது செய்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளமையினாலேயே குற்றப்புலனாய்வு திணைக்களம் மேற்படி விசாரணை குழுக்களை நியமித்துள்ளது. போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை கைது செய்வதற்காக இதுவரை அமைக்கப்பட்டுள்ள போலீஸ் குழுக்களின் எண்ணிக்கை 6ஆக அதிகரித்துள்ளது. இந்நிலையில் நேற்று முதல் இந்த 4 குழுக்கள் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது முன்னெடுக்கப்படும் விசாரணைக்கு மேலதிகமாக குறித்த குழு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. வெலிகம பெலனை பகுதியில் உள்ள விருந்தகம் ஒன்றுக்கு முன்பாக 2023ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவம் தொடர்பில் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் உள்ளிட்ட 8 பேரை கைது செய்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் கடந்த பிப்ரவரி 27ஆம் தேதி உத்தரவிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அரசாங்கம் கடந்த ஜனவரி மாதத்தில் மாத்திரம் 1 டிரில்லியன் ரூபாவை கடனாக பெற்றுள்ளது. திரைசேரி உண்டியல்கள் மற்றும் முறிகள் மூலம் அரசாங்கம் இக்கடனை பெற்றுள்ளதாக இலங்கை மத்திய வங்கியின் தரவுகள் தெரிவித்துள்ளன. அத்துடன் கடந்த பிப்ரவரி மாதத்தில் அரசாங்கம் 750 பில்லியன் ரூபாவை கடனாக பெற்றுள்ளது. இம்மாதத்தின் கடந்த 14 நாட்களில் அரசாங்கம் 580 பில்லியன் ரூபாவை கடனாக பெற்றுள்ளதாகவும் இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இதன்படி திரைசேரி உண்டியல்கள் மற்றும் முறிகள் மூலம் அரசாங்கம் இந்த வருடத்தில் இதுவரை 2.3 டிரில்லியன் ரூபாவினை கடனாக பெற்றுள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. காப்போது சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்களின் நலன் கருதி பள்ளிவாசல்களில் வெள்ளிக்கிழமை ஜும்மா பிரசங்கத்தை பிற்பகல் 1 மணிக்கு முன்னதாக சுருக்கிக் கொள்ளுமாறு முஸ்லிம் சமய பண்பாட்டலுவல்கள் திணைக்களத்தினால் அறிவிக்கப்பட்டுள்ளது. பரீட்சை நிலையங்களுக்கு அண்மையில் இருக்கும் பள்ளிவாசல்களில் பரீட்சை நடைபெறும் நேரங்களில், குறிப்பாக லுகர், அசர் நேரங்களில் வெளி ஒலிபெருக்கி பாவனைகளை நிறுத்தி உள்ளக ஒலிபெருக்கியை மாத்திரம் பாவித்து மாணவர்கள் பரீட்சைகளை சிரமமின்றி எழுதுவதற்கு உதவுமாறும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. கந்தானியில் உள்ள தனியார் நிறுவனத்தில் சிகரெட் விற்பனை மற்றும் விநியோகத்தில் ஈடுபட்ட 3 பணிப்பாளர்களுக்கு 233 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள பெறுமதி சேர் வரியை செலுத்த தவறியமைக்காக 6 மாதங்கள் வேலையுடன் கூடிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. நிறுவனத்தின் 4 பணிப்பாளர்களுக்கு எதிராக வருமான வரி ஆணைக்குழு தலைவர் தாக்கல் செய்த வழக்கை பரிசீலனைக்கு எடுத்துக்கொண்ட பின்னர் கொழும்பு மேலதிக நீதவான் பண்டார இளங்கசிங்க இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். 2016, 2017 மற்றும் 2019 ஆண்டுகளுக்கான செலுத்தப்படாத வட் தொகையை தீர்க்க மே மாதம் 2024 குழுவிற்கு அறிவிக்கப்பட்டது. எனினும் அவர்கள் அந்த நிறுவனத்தின் பணிப்பாளர்களாக பணியாற்றாததால் தொகையை தீர்க்க வேண்டிய கட்டாயம் இல்லை என அவர்களின் சட்டத்தரணி நீதிமன்றில் தெரிவித்திருந்தார். இருப்பினும் வருமான வரி ஆணைய தலைவரை பிரதிநிதித்துவப்படுத்தும் சட்டத்தரணி குற்றம் சாட்டப்பட்டவர்கள் நிறுவனத்தின் இயக்குநர்களாக பணியாற்றிய போது குறித்த வரியை செலுத்த தவறிவிட்டதாக அவர்கள் மீது வழக்கு தொடரப்பட்ட பின்னரே வெளியேறியதாகவும் நீதிமன்றில் தெரிவித்தார். உண்மைகளை கருத்தில் கொண்டு கொழும்பு மேலதிக நீதவான் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் நிலுவையில் உள்ள வட் வரியை செலுத்த வேண்டும் என்றும் அவ்வாறு செலுத்த தவறினால் அவர்களுக்கு 6 மாதங்கள் வேலையுடன் கூடிய சிறை தண்டனை விதிக்கப்படும் எனவும் அறிவித்தார். எனினும் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் வட் வரியை செலுத்த தவறியமையினால் குற்றம் சாட்டப்பட்ட மூவரையும் அதிகாரிகள் சிறைக்கு அழைத்துச் சென்றனர். இலங்கையில் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திட்டங்கள் குறித்து அதானிக்கும் இலங்கை அரசாங்கத்திற்கும் இடையே கலந்துரையாடல்கள் இடம்பெற்றுள்ளன. இத்திட்டங்களின் கட்டணங்கள் தொடர்பாக பரஸ்பர உடன்படிக்கை எட்டுவதற்குரிய கலந்துரையாடல்கள் இடம்பெற்று வருவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மன்னார் பூநகரி புதுப்பிக்கத்தக்க காற்றாலை திட்டத்தில் இருந்து கட்டண பிரச்சினை காரணமாக விலகுவதாக அதானி குழுமம் சமீபத்தில் எழுத்துப்பூர்வமாக அறிவித்திருந்தது. எனினும் குறித்த திட்டத்தை முற்றாக நிறுத்துவதற்கு எவ்வித நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது.
கட்டணங்கள் தொடர்பாக பரஸ்பர உடன்பாடு ஏற்பட்ட பின்னர் ஜூன் மாதத்திற்குள் இந்த திட்டத்தின் பணிகள் மீண்டும் ஆரம்பிக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே மன்னார் வெடித்தளத்தீவு பகுதியில் அதானி நிறுவனம் முன்னெடுக்கவிருந்த காற்றாலை திட்டத்தை நிறுத்துமாறு கோரி உயர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மனுக்கள் இன்று மீளப்பெறப்பட்டுள்ளன. இந்த மனுவை சுற்றுச்சூழல் நீதிக்கான மையம் உட்பட 5 தரப்பினர் சமர்ப்பித்திருந்தனர். அதானி நிறுவனம் சம்பந்தப்பட்ட திட்டத்திலிருந்து விலகுவதாக இலங்கை முதலீட்டு திணைக்களத்திற்கு எழுத்துப்பூர்வமாக தெரிவித்துள்ளதாக சட்டமா அதிபர் நீதிமன்றத்திற்கு இன்று தெரிவித்திருந்த நிலையில் மேற்படி மனுக்களை குறித்த தரப்பினர் மீளப் பெற்றுள்ளனர். எனினும் அதானி நிறுவனம் விலகுவதாக அறிவித்த திட்டங்கள் குறித்து தொடர்ந்தும் இலங்கை அரசாங்கத்துடன் பேச்சுக்கள் நடத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சட்டத்தரணி ஸ்வஸ்திகா மீது தனிப்பட்ட எந்தவொரு கோபமும் தனக்கு இல்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். சமூக பொறுப்பின் அடிப்படையிலேயே ஒரு பெண்ணின் நடத்தை குறித்து நாடாளுமன்றில் தான் பேசியதாகவும் அவர் விளக்கம் அளித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தனது உரையின் போது பயன்படுத்தப்பட்ட சர்ச்சைக்குரிய சொல்லாடல் குறித்து ஊடகவியலாளர்களால் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே இதனை குறிப்பிட்டார். இந்த விடயம் தொடர்பாக அவர்கள் சட்ட நடவடிக்கை எடுக்க முடியும். ஒரு இளம் சமுதாயம் அழியும் வகையிலான ஓர் ஆதாரம் தன்னிடம் வந்த காரணத்தினால் சமூக பொறுப்புடனேயே தான் இதனை பாராளுமன்றில் பேசியதாக அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். சட்டத்தரணி சுவஸ்திகாவை விமர்சித்தமை தொடர்பாக கருத்து தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தான் சுவஸ்திகா குறித்து இதுவரை எந்த கருத்தும் நாடாளுமன்றில் தெரிவிக்கவில்லை எனவும் சுட்டிக்காட்டினார். இது தொடர்பாக நாடாளுமன்றில் உரையாற்றிய அமைச்சர் பிமல் ரத்நாயக்க குறித்த விடயத்தை ஹன்சட்டில் இருந்து நீக்குமாறு தெரிவித்துள்ளார். எனவே தான் இல்லாத சந்தர்ப்பத்தில் வேறு யாரேனும் நாடாளுமன்றில் அவர் குறித்து பேசியிருக்கலாம் என நினைக்கின்றேன் என தெரிவித்துள்ள அர்ச்சுனா தவிர சட்டத்தரணி சுவஸ்திகா மீது தனக்கு தனிப்பட்ட எந்தவொரு கோபமும் இல்லை என குறிப்பிட்டுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஓரிரு மாதங்களுக்குள் நீதியை நிலைநாட்ட முடியாதென அமைச்சர் கிருஷாந்த் அபேசேன தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் நேற்று இடம்பெற்ற வரவு செலவு திட்டம் மீது உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஓரிரு மாதங்களுக்குள் நீதியை வழங்க முடியாது. அரசாங்கத்தை பொறுப்பேற்ற பின்னரே இதனை நாம் உணர்ந்தோம். இருப்பினும் இந்த மாதத்தில் எங்களால் முடிந்த அனைத்தையும் மேற்கொள்வோம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் நிர்வாகம் உட்பட எவராலும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களுக்கு பின்னால் உள்ள உண்மையை கண்டுபிடிக்க முடியவில்லை. எங்கள் அரசாங்கத்தின் கீழ் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களுக்கு உண்மையான நீதி நிலைநாட்டப்படும் என உறுதியளிக்கின்றோம். எனினும் அதை 1 அல்லது 2 நாட்களில் அல்லது 1 மாதம் அல்லது 2 மாதங்களில் செய்துவிட முடியாது. இது எளிதானதாக இருக்காது. 2 மாதங்களுக்குள் இதுதான் நீதி, இவர்தான் பிரதான சூத்திரதாரி என காட்ட முடியாது. அதற்கு காலம் தேவைப்படுகின்றது. ஒவ்வொரு வருடமும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை வேண்டி நீர்கொழும்பில் பேரணியை நடத்தி வருகின்றோம். இந்த வருடமும் அப்பேரணி இடம்பெறும். அதில் நானும் கலந்து கொள்வேன். இறுதி தீர்வு கிடைக்கும் வரை நாம் பேரணியை நடத்துவோம் என அமைச்சர் கிருஷாந்த் அபேசேன தெரிவித்துள்ளார்.
இலங்கைக்கு சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட 12 கோடி ரூபாவிற்கும் அதிக மதிப்புள்ள சிகரெட் தொகை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு துறைமுக வளாகத்தில் உள்ள ஒரு கிடங்கில் இருந்து இந்த சிகரெட் தொகையை சுங்க வருமான பணிக்குழு அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். இதன்போது சுமார் 7,13,000 சிகரெட்டுகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. சிகரெட்டுகள் ஐக்கிய அரபு ராச்சியத்தில் இருந்து பாதுக்க பிரதேசத்தில் உள்ள ஒரு நிறுவனத்திற்கு இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்களின் பெட்டிகளுக்குள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டதாக சுங்க திணைக்களம் தெரிவித்துள்ளது. கைப்பற்றப்பட்ட சிகரெட்டுகளின் மதிப்பு 12,40,19,554 ரூபாய் எனவும் மதிப்பிடப்பட்டுள்ளது. இதனால் அரசாங்கத்திற்கு 10,79,85,621 ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் சுங்க திணைக்களம் அறிவித்துள்ளது. சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு கடந்த வருடம் ஆய்வுப் பணிக்காக சென்றிருந்த sunita williams மற்றும் பேரி வில்மோர் ஆகியோர் 9 மாதங்களின் பின்னர் பூமிக்கு திரும்பவுள்ள நிலையில் அவர்களது வரவை உலகவாழ் மக்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துள்ளனர். ஒரு வார காலம் தங்கியிருந்து ஆய்வுப் பணிகளை மேற்கொள்ள திட்டமிடப்பட்டிருந்த நிலையில் ஸ்டார்லைனர் விண்கலத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இருவரும் பூமிக்கு திரும்ப முடியாத சூழல் ஏற்பட்டிருந்தது. இந்நிலையில் கடந்த செப்டம்பர் 7ஆம் தேதி ஸ்டார்லைன் விண்கலம் ஆட்களின்றி வெறுமையாக பூமிக்கு திரும்பியிருந்தது. இதனை அடுத்து ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் மற்றும் நாசா நிறுவனம் கடந்த 15ஆம் தேதி விண்கலம் ஒன்றை அனுப்பியிருந்தது. இதன்படி நேற்றிரவு 10:45 மணியளவில் விண்கலம் சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து புறப்பட்டுள்ளது. இந்த விண்கலம் இன்று மாலை 5:57 மணியளவில் அமெரிக்காவின் புளோரிடா கடல் பகுதிக்கு வந்து சேரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை இந்நிகழ்ச்சியை நேரடி ஒளிபரப்பு செய்ய நாசா தீர்மானித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. வெளிநாட்டு உதவிகளை இடைநிறுத்துவதற்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் முடிவெடுத்துள்ளமையினால் பல நாடுகள் பல்வேறு ரீதியாக பாதிப்புகளை எதிர்கொண்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி உலகளாவிய ரீதியில் உள்ள 8 நாடுகளில் HIV சிகிச்சைகளை வழங்குவதில் சிக்கல் நிலை ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஹெய்டி, கென்யா, தெற்கு சூடான், மாலி, நைஜீரியா மற்றும் யுக்ரைன் உள்ளிட்ட 8 நாடுகள் இவ்வாறு பாதிக்கப்படும் என உலக சுகாதார ஸ்தாபனம் சுட்டிக்காட்டியுள்ளது. குறித்த நாடுகளில் உயிர்காக்கும் மருந்துகள் விரைவில் தீர்ந்து விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் காணப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. HIV தொற்றினால் ஏற்படும் பாதிப்பினால் எதிர்வரும் 20 வருடங்களுக்கான முன்னேற்றம் பாதிக்கப்படும் என உலக சுகாதார ஸ்தாபனத்தின் பணிப்பாளர் பெட்ரோஸ் அதானம் கேப்ரேயஸ் தெரிவித்துள்ளார். இதனிடையே இந்நிலைமையினால் 10 மில்லியனுக்கும் அதிகமானோர் பாதிக்கப்படுவதுடன் 3 மில்லியனுக்கும் அதிகமானோர் HIV தொற்றினால் உயிரிழக்கக்கூடும் எனவும் கணிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா தற்போது வெளிநாட்டு உதவிகளை இடைநிறுத்தியதைத் தொடர்ந்து HIV, polio, malaria மற்றும் காசநோய் ஆகியவற்றினால் பாதிக்கப்படுவோரின் எண்ணிக்கையும் கணிசமாக அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.